கோடை அப்போதுதான் தொடங்கியிருந்தது. ஜானி என்று நண்பர்களால் செல்லமாக அழைக்கப்படும் ஜனார்தனன் கல்லூரியில் முதலாண்டை முடித்துவிட்டு ஊருக்கு வந்திருந்தான். அவனது பள்ளிக்கால நண்பர்கள் இன்னும் விடுமுறைக்காக ஊர் வந்து சேர்ந்திருக்கவில்லை என்பதால் வந்ததிலிருந்தே அவனுக்கு சலிப்பாக இருந்தது. இந்த வெயிலில் எங்கே போகிறேன் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டபடி அவன் கால் போன போக்கில் நடக்கத் தொடங்கிய போதுதான் திலகனின் ஞாபகம் வந்தது. அவன்தான் பள்ளி படிப்போடு நிறுத்திவிட்டு மற்ற மலையாளிகளைப் போல அரபு நாடுகளுக்கு போக முயற்சி செய்தபடி ஊரிலேயே தங்கிவிட்டிருந்தானே, அவனை போய் பார்த்தால் என்ன? மடையன் கொஞ்சம் பொறுமையாக படித்து தொலைத்திருந்தால் டிகிரி முடித்துவிட்டு இன்னும் நல்ல வேலைக்கு போயிருக்கலாம். ஆனால் அவனை மேலே படிக்க விடாமல் தடுத்தது எதுவோ யார் கண்டார்கள்? ஜானி திலகன் வீட்டுக்குள்ளே நுழைந்தபோது வீடே கலைபரமாக இருந்தது. ஜானியை பார்த்ததுமே கையை பிடித்துக்கொண்டு மிக சந்தோஷமாக கத்தாருக்கு போகிறேண்டா என்று அறிவித்தான். இவன் படித்த படித்துக்கு அங்கே என்ன வேலை கிடைத்திருக்கும் என்று ஜானியின் மூளைக்குள் கேள்வி குடைந்தது. ஏதோ எப்படியோ எங்கேயாவது போய் சந்தோஷமாக இருந்தால் சரிதான் என்று எண்ணிக்கொண்டான். இன்னும் அரை மணி நேரம் கழித்து வந்திருந்தேன்னா என்னை பார்த்திருக்க முடியாது என்றான் திலகன். நல்ல வேலை என்று எண்ணிக்கொண்டான் ஜானி. உன்னை ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தாண்டா இவ்ளோ சந்தோஷமா பார்க்கிறேன் என்று ஜானி கூறினான். ஆமாண்டா, நீ சொல்றது 100க்கு 100 உண்மை என்றான் திலகன் மகிழ்ச்சியோடு. இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போதே திலகனின் அம்மா உள்ளே இருந்து வெளியே வந்தாள். Good morning aunty. திலகனின் அம்மா சுனிதாவை ஜானிக்கு மிகவும் பிடிக்கும். அதிகபட்சம் அவளுக்கு 40 வயது இருக்கலாம். இருந்தாலும் வயது வித்தியாசமின்றி அந்த ஏரியாவில் அவளை பார்த்து ஜொல்லு விடாத ஆண்கள் மிக குறைவு. பூர்வீகம் கேரளாவில் உள்ள பத்தனம்திட்டா என்ற இடமாக இருந்தாலும் அவள் பேசுகிற தமிழை கேட்டால் யாரும் அவளை மலையாளி என்று நம்ப மாட்டார்கள். 6 அடிக்கு கொஞ்சம் குறைவாக மிக உயரமான உருவம், தட்டையான வயிறு, தாராளமாக கேரளத்து செவ்விள நீர் போல 2 மெல்லிய மாம்பழ சதைகள் போல அவளுடைய மார்புகள். ஒரு தடவை தொட்டால் மீண்டும் மீண்டும் தழுவனும் போல தூண்டும் கிழிப்பு. படிய படிய சீவி இருந்த போதும் சுருள் சுருளாக அடர்ந்திருந்த தேங்காய் எண்ணெய் வாசனை வீசும் கூந்தல். அவள் முன்னால் நின்று கொண்டிருந்தால் அவளை பார்க்காமல் இருப்பது மிக சிரமம். ஆனால் தொடர்ந்து பார்த்தால் கண்கள் அவளுடன் உடலில் அங்கங்கு அலைப்பாயும் ஆபத்திருந்த காரணத்தால் ஜானிக்கு சற்று கூச்சம் ஏற்படுவதுண்டு. ஆயிரமே ஆனாலும் அவள் அவனது நெருங்கிய நண்பனின் தாயாயிற்றே.
குட் மார்னிங் ஜானி என்று சிநேகமாக புன்னகைத்தவள், நீ என்ன ஆன்ட்டின்னு கூப்பிடுறது என்னவோ போல இருக்கு என்றாள். அப்போ சுனிதா சேச்சுன்னு கூப்பிடட்டுமா என்று ஜானி சிரித்தவாறே கேட்டான். டேய் என்று செல்லமாக கையை ஓங்கினாள் சுனிதா. பேசாம நீயும் எங்க அம்மாவை மம்மினே கூப்பிட என்று கிண்டலாக கூறினான் திலகன். இதுக்கு ஆன்ட்டியே தேவலாம் என்று சிரித்த சுனிதா, சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்திலே கால் டாக்ஸி வந்துரும். பேச்சு சுவாரஸ்யத்துல எதையாவ விட்டுட்டு போயிடாதேடா, நான் ஏர்போர்ட் போறதுக்கு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே போனாள்.
திலகனுக்கு சந்தேகம் ஏற்படாத வண்ணம் ஜானி அவளது பின்னழகைக் கண்டு ரசித்தான். என்ன பெண்மணி இவள்! புருஷன் நைஜீரியாவில், இப்போது பிள்ளையையும் கத்தாருக்கு அனுப்புகிறாள். தனிமையை பற்றிய கவலையே கிடையாதோ? அவள் உள்ளே போன சிறிது நேரத்துக்குள்ளாம் தடால் என்று சத்தம் கேட்டது. பதறியடித்துக் கொண்டு ஜானியும் திலகனும் அவளது அரைக்கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்த போது அவள் தரையில் நெடுஞ்சான் கிடையாக கிடந்தாள். மூர்ச்சி வச்சு. அம்மே, எந்த பட்டி என்று திலகன் அவள் அருகே உட்கார்ந்து கொண்டு அவளது தலையை தூக்க முயன்று கொண்டிருக்க ஜானி அருகிலிருந்த குளிர்சாதன பெட்டியிலிருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு வந்து அவளது முகத்தில் தெளித்தான். அவள் உடனே கண் திறந்து கொண்டு மலங்க மலங்க விழுத்துவிட்டு சுதாரித்துக் கொண்டு எழ முயன்றாள். எழுந்துக்காதீங்க ஆண்டி என்று கூறிய ஜானி தண்ணீர் பாட்டிலை அவளிடம் நீட்டினான். கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோங்க. அவள் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த போதுதான் ஜானி அவளை முழுமையாக கவனித்தான். ஏர்போர்ட்டுக்கு போகுவதற்காக உடை மாற்றிக்கொள்ளப் போனவள் கட்டிக்கொண்டிருந்த புடவையை அவிழ்த்து கொண்டிருக்கும் போதே மூர்ச்சித்து விழுந்து விட்டாளோ என்னவோ, வெறும் பெட்டிக்கோட்டும் பிளவுசுமாக இருந்தாள். ஜானி தண்ணீர் தெளித்திருந்ததால் அவளது பிளவுசும் ஈரமாகியிருக்கவும் அவளது மெல்லிய பிளவுசுக்கு கீழே பிதுங்கிக் கொண்டிருந்த பசியையும் பாசத்தையும் ஒரே நேரத்தில் கிளப்பும் மாம்பழங்கள் கவர்ச்சியாக இலைமறைவு காய்மறைவாக தெரிந்தன. போதாக்குறைக்கு ஜானியின் கண்களை சுனிதாவின் பெரிய தொப்புள் வேறு உறுத்தியது. அவன் பார்வையை வேறு பக்கம் திருப்ப முயன்றான். நினைவுக்கு முழுமையாக திரும்பிய சுனிதா அப்போது தான் தான் அரைக்குறையாக இருப்பதை உணர்ந்தவள் போல மார்பின் குறுக்கே கைகளை போட்டு மறைக்க முயன்றாள். அவளது தர்ம சங்கடத்தை அதிகரிக்க விரும்பாதவனாக ஜானி வெளியேறினான். சுனிதா மயக்கம் போட்டு விழுந்திருந்தாலும் அவளை அந்த நிலையில் பார்த்தது அவனுக்கு பச்சத்தாபத்தை விடவும் கிளர்ச்சியையே ஏற்படுத்தியிருந்தது. சாரி ஜானி என்று கூறியபடி சுனிதா உடம்பில் புடவையை சுற்றி கொண்டு வெளியே வரவும் அவளுக்கு பின்னால் கவலை தோய்ந்த முகத்தோடும் வந்தான் திலகன். இன்னைக்கு காலையில டேப்லெட் சாப்பிட மறந்துட்டேன். இவன் ஊருக்கு போகிற ஏற்பாட்டுல நேத்து தூங்கவும் லேட் ஆயிருச்சு, அதான் என்று புன்னகைக்க முயன்றாள். திலகன், எனக்கென்னவோ உங்க அம்மா ஏர்போர்ட்டுக்கு வர வேண்டாம்னு தோணுது என்றான் ஜானி. நான் உன்னை சீ ஆஃப் பண்ண வர்றேன், அவங்க வீட்ல ரெஸ்ட் எடுக்கட்டும். சுனிதா எவ்வளவு மறுத்தும் திலகன் அவளை ஏர்போர்ட்டுக்கு வரக்கூடாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டான். கால் டாக்ஸி வந்ததும் திலகனோடு ஜானியும் அதில் ஏறி உடன் சென்றான். போகிற வழி எல்லாம் திலகன் சுனிதாவின் உடல்நிலை பற்றியே கவலை புலம்பிக் கொண்டு வந்தான். கவலைப்படாதேடா, நான் ஊர்ல இருக்கிற வரைக்கும் அடிக்கடி போய் பாத்துக்கிறேன். காலேஜுக்கு கிளம்பும் போது அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு போறேன். உங்க அம்மாவை பத்தி கவலைப்படுறது இத்தோட விட என்று ஆறுதல் அளித்தான் ஜானி. இதை சாக்காக வைத்து அடிக்கடி சுனிதாவை போய் பார்க்கலாமே என்று அவனுக்கு நாக்கில் எச்சலூறியது. ஆனால் ஏர்போர்ட் போய் சேர்ந்ததும்
ஐயோ என்று உரக்க கூவிவிட்டான் ஜானி. ஒரு பெண் சுய இன்பம் பெற்றுக் கொண்டிருப்பதை பார்ப்பது அதுவே முதல் தடவை.
அதே சமயம் அங்கிருந்து நகர வேண்டும் என்று அவனுக்கு ஏனோ தோன்றவில்லை. அப்படியே நின்றபடி சுனிதாவையே வெறித்து பார்த்தபடி அவன், சாரி ஆண்டி, இந்த சாவிக்கொத்து நான் வந்து பெல் அடிச்சேன், ஒருவேளை நீங்க என்று ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாமல் தந்தி பாஷையில் எதையெதையோ சொல்லிக் கொண்டிருந்த போதும் அவனது கண்கள் சுனிதாவின் முன்னோட மென்மையும் சதையும் பிழிந்தாலே காமம் வழியும் அத்திப்பழமும் அதில் நுழைந்திருந்த அவளது விரல்களையுமே வெறித்துக் கொண்டிருந்தன. சரி, முதல்ல இங்கே இருந்து போ என்று கூவினாள் சுனிதா. ஜானி தன் வாழ்க்கையில் ஒரு வீட்டுக்குள்ளிருந்து இவ்வளவு வேகமாக எப்போது வெளியேறியிருந்தான் என்று அவனுக்கே நினைவுக்கு வரவில்லை. அவள் போட்ட கூச்சலில் அவனுக்கு ஏற்பட்ட பதற்றத்தில் அவன் தன் கையிலிருந்த சாவிக்கொத்தை அவளிடம் கொடுக்காமலே வீடு திரும்பியிருந்தது வெகு நேரம் கழித்தே அவனுக்கு உரைத்தது. தனது நெருங்கிய நண்பனின் தாய் சுய இன்பம் பெற்றுக் கொண்டிருந்ததைக் கண்ட காட்சி அவனது மனதில் பல்வேறு சலனங்களை ஏற்படுத்தத் தொடங்கியிருந்தது. ஆஹா, முழு முழுவென்று உண்ணியப்பம் போல எப்படி மதர்த்திருந்தது அவளது கூதி! தினமும் ஷவரம் செய்வாளோ? அவளது தொடைகள்தான் எவ்வளவு பளபளப்பு! அன்று முழுவதும் இதுபோலவே பல எண்ணங்கள் அவனது மனதில் அலைமோதிக் கொண்டிருந்தன. ஒரு வழியாக அவன் சாவிக்கொத்தை தானே மீண்டும் சென்று கொடுத்துவிட முடிவு செய்து சுனிதா வீட்டை நோக்கி நடந்தபோது அவனது கால்கள் சற்றே நடுங்கிக் கொண்டிருந்தன. நல்ல வேளை இம்முறை கதவு திறந்தே இருந்தது. அவன் கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்ததும் சுனிதா எழும்பி நின்றாள். ஜானி! சாரி ஆண்டி, ஜானி இடைமறித்தான். நீங்க மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்திருப்பீங்களோன்னு பயந்துதான் நான் கதவை திறந்துகிட்டு உள்ளே வந்துட்டேன். தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க. ஒரு கணம் அமைதி நிலவியது. பிறகு சுனிதா பேசினாள். ஜானி, யாரும் பண்ணாததை நான் பண்ணலே. அந்த சமயத்திலே நீ அப்படி வருவேன்னு நான் எதிர்பார்க்கலே. இதை பார்த்ததுக்கு அப்புறம் எங்கே நீ இங்கே திரும்ப வர மாட்டியோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ வந்தது சந்தோஷம். Thanks aunty. இதை நாம ரெண்டு பேரும் இத்தோடு மறந்துடலாம். இனிமேல் இதை பற்றி பேச வேண்டாம் என்று கூறினான் ஜானி. அவளுக்கு ஆறுதலாக கூறுவதாக எண்ணி இதை கூறியவன் அதற்கு அவள் திருப்பி கேட்ட கேள்வியில் திடுக்கிட்டான். ஏன் பேசக்கூடாது? பேசினா என்ன தப்பு? ஜானியின் முகம் சிவந்தது. அவனால் உடனே பதிலளிக்க முடியவில்லை. தப்பு தப்பொன்னும் இல்லையே. யாரு சொன்னாங்க தப்புன்னு? அப்புறம் ஏன் மறக்கலாம்னு சொன்ன? நீ பார்த்தது உனக்கு பிடிக்கலையா? இல்ல எனக்கு உன்னை விட ரொம்ப வயசாயிருச்சுங்கிறதுனால அப்படி சொன்னியா? துப்பாக்கியிலிருந்து புறப்பட்டு வரும் தோட்டாக்களைப் போல அவள் கேள்வி மேல் கேள்வி கேட்டு அவனை துளைத்தாள். சேச்சே, நீங்க எவ்வளவு அழகாயிருக்கீங்க. உங்களை போயி அப்படியா? நான் அழகாயிருக்கேனா? நீ அப்படியா நினைக்கிற? சுனிதாவின் குரலில் ஒரு புது குழைவு தொனித்தது. ஆமாம், நிச்சயமா. அப்படி சொல்லு என்று புன்னகைத்தாள் சுனிதா. அப்போ இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சா நீ திரும்பியும் பார்க்க தயார், சரிதானா? ஜானிக்கு குழப்பம் ஏற்பட்டது. கீழே விழுந்ததில் இந்த பெண்மணிக்கு மூளை கீழே குழம்பி இருக்குமோ, ஏன் இடக்கு மடக்காகவே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறாள்? இவள் என்ன சொல்ல வருகிறாள்? என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாள்? பதில் சொல்லு ஜானி, இன்னொரு தடவை பார்ப்பியா? பார்க்கணுமா? அவள் இப்படி கேள்வியை திருப்பி போட்டு கேட்டதும் ஜானி வாயடைத்து போய் நின்றான். அவனது மனதில் பல எண்ணங்கள் அலைமோதத் தொடங்கின. ஆன்டி, ஜானி, நீ எசகு பிசகான நேரத்திலே வந்ததுனாலே நான் பாதியிலேயே நிறுத்திக்க வேண்டியதா போச்சு. ஆனா என்னோட உடம்பு கிடந்து தவிச்சிட்டு இருக்கு. சீக்கிரமா எனக்கு இன்னொரு தடவை ட்ரை பண்ணியே ஆகணும். சொல்ல போனா இப்பவே பண்ணணும். அப்போ மாதிரியே உள்ளே போய் எல்லா ட்ரெஸ்ஸையும் கழட்டிட்டு படுக்கையிலே அக்கடான்னு படுத்துட்டு அப்போ ஆரம்பிச்சதை இப்போ முடிக்கணும். கதவை திறந்து வச்சிருப்பேன், பார்க்கணும்னு விருப்பம் இருந்தா உள்ள வந்து பாத்துக்க, இல்லைனா கதவை சாத்திட்டு போறதுனாலும் போகலாம். எல்லாம் உன்னிஷ்டம். என்ன சொல்ற? படபடவென்று புரிந்து தள்ளிவிட்டு சுனிதா தன் அறையை நோக்கி நடந்தாள். ஜானி சிலை போல சமைந்து போய் அமர்ந்திருந்தான். உள்ளே போவதா அல்லது வெளியே போவதா என்று ஒரு சில நிமிடங்கள் யோசித்தவன் ஏதாவது செய்தே தீர வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஆனால் என்ன? எந்த முடிவும் எடுக்காமல் அப்படியே உட்கார்ந்திருந்தால் சிறிது நேரம் கழித்து சுனிதா திரும்பி வந்து பேண்ட பேந்த விழித்துக் கொண்டிருக்கும் தன்னை பார்த்து என்ன நினைப்பாள்? சுனிதாவை மீண்டும் காண வேண்டும் போல இருந்தது அவனுக்கு. அவள் இப்போது சுய இன்பம் பெறத் தொடங்கியிருப்பாளா? அப்படியென்றால் அவள் தன்னோடு விளையாடிக் கொண்டிருக்கும் போது அவளது சூடான வெட்கமில்லாத காமத்தால் பளபளக்கும் மாம்பழங்கள் வீங்கி வீங்கி தாழ்கிற காட்சி எவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்படி எண்ண தொடங்கியதுமே அவனது காமத்தை கொட்டும் அக்கினி போலவே பரவி பெரிய பைத்தான் பாம்பு விரைக்கத் தொடங்கியது. நண்பனின் அம்மா என்றால் சே தப்புதான். ஆனால் ஜானி ஒன்றும் சந்நியாசி இல்லையே, அவனுக்கும் ஒரு வடிகால் தேவைப்பட்டது. எனவே அவனது மன உறுதி தகர்ந்தது. அவன் சுனிதாவின் அறையை நோக்கி நடக்கத் தொடங்கினான். முதலில் அடிமேல் அடி வைத்து நடக்கத் தொடங்கிய ஜானி திடீரென்று மின்னல் வேகத்தில் சுனிதா இருந்த அறைக்குள்ளே புகுந்தான். அறையின் கதவருகே சுனிதா அணிந்திருந்த புடவை அவிழ்த்து கூவித்து போடப்பட்டிருந்தது. அடுத்த 2 அடி தொலைவில் அவளது பிளவுஸ் கிடந்தது. பிறகு அவளது பெட்டிக்கோட். ஜானியின் கண்கள் பொறுமையின்றி கட்டிலை ஏறிட்டன. வா ஜானி என்று அழைத்தாள் சுனிதா. அடுத்த கணமே கவர்ச்சிகரமான அவள் உடன் அவன் உள்ளத்தை கவர்ந்தெடுத்து ஆவலின் அடியில் கரைந்து போயிருந்தது. கருநிற பிரா ஜானியின் முகத்தின் மீது வந்து விழுந்தது. அதிலிருந்து பெண்மையும் வியர்வையும் கலந்திருந்த சுகந்தம் வீசியது. காமத்தை தூண்டும் வாசனை அவளிடமிருந்து பறந்து அவன் மூச்சை அடைத்துவிட்டது. அது சுத்தமாகவும் செக்ஸியாகவும் மறக்க முடியாத வாசனை. ஒரு கணம் கண்மூடி அது லயித்த ஜானி சுனிதாவை நோக்கினான். அவள் கால்களை அகலமாக விரித்திருந்தபடி படுத்திருந்தாள். அவள் படுத்திருந்த நிலையில் விரிந்திருந்த அவளது கால்களுக்கு நடுவே அவள் தன் பாண்டீஸ், அது நனைந்திருந்தாலும் அவளிடமிருந்து வரும் வாசனை ஒரு வெறித்தனமான தேனி போல. அவள் மீது கையை வைத்து அழுத்தி விளையாடிக் கொண்டிருப்பதை ஜானியால் பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு மூச்சிலும் ஆசை சுழன்று மூடினது. ஜானி வந்ததும் அவள் முனகத் தொடங்கினாள். ஜானி கட்டிலை நெருங்க நெருங்க அவள் தொடர்ந்து முனகிக் கொண்டே இருந்தாளே என்று வேறெதும் பேசவில்லை. அவளது வலது கை தொடர்ந்து அவளது வெறித்தனமான ஆசையை கிளப்பும் அளவுக்கு சூடானது.
வாசனை இருக்கு. பாண்டிஸை அழுத்தி அழுத்தி இன்பத்தை அவளுக்கு அளித்துக் கொண்டிருந்தது. அவளது இடது கை அவளது வாசனையோட நனைந்த ஆசையோட உள்ளத்தையே உருக வைக்கும் மாம்பழங்களில் ஒன்றை பிடித்துக்கொண்டு அதன் காம்பை பிடித்து இழுத்துக் கொண்டிருந்தது. அவளது இமைகள் மெல்ல மெல்ல இறங்கி சிறிது நேரத்தில் அவளது கண்கள் இறுக்கமாக மூடியிருக்க அவளது இரண்டு கைகள் மட்டும் நில்லாமல் கொள்ளாமல் அவளது உடலோடு விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்தன. அவளது கைகள் அவளது அந்தரங்கங்களை தொட்டு தடவிக்கொண்டிருந்த சுகத்தில் அவளது உடல் வளைந்து நெளிந்து கொண்டிருந்தது. அவள் மிகுந்த வேட்கைக்கு உள்ளாகியிருக்கிறாள் என்பது ஜானிக்கு புரிந்து போனது. அவள் அவனது மார்பில் விரல்களை சுழற்றி சுழற்றி நாக்கினால் மெதுவாக உரசி அவனுடைய மூச்சையே தணிய முடியாத விருப்பத்தில் மூழ்கிவிட்டாள். அவளது பாண்டீஸ் அவளது சுய இன்பத்திற்கு இடைஞ்சலாக இருந்தது. அவள் ஒரு கணம் கண்களை திறந்து கொண்டு இன்னொரு கணம் தனது விளையாட்டை நிறுத்திவிட்டு தான் அணிந்து கொண்டிருந்த ஆழமா காமத்தை பிடித்து வைத்திருந்த கருநிற பாண்டீஸை தள்ளி கழற்றினாள். கழட்டிய வேகத்தில் பிராவை எரியது போலவே பாண்டீஸையும் ஜானியின் முகத்தை குறிபார்த்து வீசி எறிந்தாள். அதை லாவகமாக ஜானி பிடித்துக் கொள்வதற்குள்ளாகவே சுனிதாவின் கைகள் முன்னைவிட வேகமாக விட்ட இடத்திலிருந்து சுய இன்பம் வேலையில் ஈடுபட்டன. அவளது இடது கை அவளது முலைக்காம்புக்கு திரும்பியிருந்தது. அவளது கண்கள் மீண்டும் மூடியிருந்தன. அவள் முன்னை விட உரக்க உரக்க முனக்கத் தொடங்கியிருந்தாள். அவளது முதுகு வளையத் தொடங்கியது. அவளது வலது கை அபாரமான வேகத்தோடு அவளது சேரும் வாசனையும் சுவையும் அவளோட அத்திப்பழத்தோடு விளையாடிக் கொண்டிருந்தது. அத்திப்பழத்தோடு நனைந்த அவளின் வாசனை காமத்தின் வெதுப்பில் முழு உடலை கரைக்கச் செய்தது. இப்படியே சில நிமிடங்கள் விளையாடிய சுனிதா பிறகு தனது இடது கையை தனது தொடைகளுக்கு நடுவே செலுத்திபடி அவளது அத்திப்பழத்தோடு சிந்தும் காமத்தின் தீயை ஏற்றியது விளையாடிக் கொண்டிருந்த தனது வலது கையை மேலே கொண்டு போய் விரல்களை வாய்க்குள்ளே வைத்துக் கொண்டு மெல்லி ரசித்து காம சுவை அனுபவித்தாள். அவள் தனது காம திரவியத்தின் சுவை எப்படி இருக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறாளா அல்லது மீண்டும் அவளது அத்திப்பழத்துக்குள்ளே செலுத்துவதற்காக அந்த விரல்களை தயாராக்கிக் கொண்டிருக்கிறாளா என்று ஜானிக்கு புரியவில்லை. பிறகு அவள் தனது வலது கையை மீண்டும் தனது ஆசையின் வெப்பத்தில் உறைந்த தேன் கலந்த இனிப்பு போல அத்திப்பழத்துக்குள்ளே வைத்துக்கொண்டு நடுவிரலை உள்ளே வைத்து அழுத்தி திணித்தாள். ஜானி நின்ற இடத்திலிருந்து அவளது காம அசைவுகள் பிரிந்து கொண்டு அவளது விரலுக்கு வழிவிடுவதை அவனால் மிக நன்றாக பார்க்க முடிந்தது. அவளது விரல் உள்ளேயும் வெளியேயும் போய் வரத் தொடங்கியது. அவளது இன்னொரு கை அவளது மொட்டை பிடித்து சீண்டிவிட்டுக் கொண்டிருந்தது. இப்போது அவள் மிக சத்தமாக முணங்கியதோடு அவளது இடுப்பும் ஒரு தாளகதியோடு ஆடி ஆடி அசையத் தொடங்கியிருந்தது. அவளது விரல் அவளையே ஓத்துக் கொண்டிருந்தது. பிறகு அவள் இன்னும் ஒரு விரலை உள்ளே நுழைத்துக் கொண்டு இரண்டு விரல்களாலும் தன்னை குத்திவிட்டுக் கொள்ளத் தொடங்கினாள். போக போக அவள் பித்து பிடித்தவளைப் போல முனகியதோடு புலம்பவும் ஆரம்பித்திருந்தாள். ஜானி, ஜானி, எனக்கு வரப்போகுது ஜானி, எல்லாம் உனக்காக தான், நீ பார்க்கிறியா ஜானி? யாமாம் என்று கூட கூற தெம்பில்லாமல் அப்படியே வாயடைத்து நின்றபடி அவளையே ஜானி வெறித்துக் கொண்டிருந்தான். இறுதியாக சுனிதா ஒரு நீண்ட முனகலை வெளியிடவும் அவளது அத்திப்பழத்துக்குள்ளே வெளிவந்த திரவம் அவளது விரல்களை நனைத்தது. அவளது வெள்ளம் பெருக பெருக அவளது அனற்றல்களும் உரத்துக்கொண்டே போயின. ஜானியின் காமத்தை ஏற்றும் வெடிக்கும் பனிமாரை பாம்பு இதற்குள்ளாக கடப்பாரை போல நீண்டு இறுகியிருந்தது. இப்படி ஒரு காட்சியை நிஜத்தில் முதல் முதலாக கண்ட இன்ப அதிர்ச்சியில் அவன் உறைந்தே போயிருந்தான். அவள் இன்ப பெருக்கெடுத்ததை பார்த்தவனுக்கு பித்தம் தலைக்கேறிவிட்டிருந்தது. ஆனாலும் அவள் நிறுத்திவிடவில்லை. அவளது விரல்கள் தொடர்ந்து சற்றே குறைவான வேகத்தோடு அவளது அத்திப்பழத்துக்குள்ளே குத்தி குடைந்து கொண்டே இருந்தன. ஜானி அவள் முணுமுணுக்கவே சிரமப்படுவது போல இருந்தது. இன்னும் முடியலே, இதெல்லாம் பத்தாது, தயவு செஞ்சு நான் சொல்றதை செய்வியா என்று கெஞ்சும் குரலில் சுனிதா அடுத்து தன்னிடம் கூறியதை கேட்ட ஜானி அதிர்ந்தே போய்விட்டான். பிளீஸ் என்று அவள் மன்றாடினாள். ஓகே என்று கூறிய ஜானி குளிர்பதன பெட்டியை திறந்ததும் அதில் அவள் சொன்னது மாதிரியே ஒரு சீப்பு நேந்திரங்காய் இருந்தது. இதற்கு சிப்ஸ் தவிர இப்படியும் ஒரு உபயோகம் இருக்கிறதா? வியப்போடு அதிலிருந்தேயே பெரிய நேந்திரங்காயை அந்த சீப்பிலிருந்து பித்து எடுத்துக்கொண்டு சுனிதாவிடம் போனான். புத்திசாலி பையன் என்று புன்னகையோடு கூறினாள் சுனிதா. நான் எதிர்பார்த்தது மாதிரி உள்ளதிலேயே பெரியா பார்த்து கொண்டாந்திருக்கியே. அதுவரைக்கும் மௌனமாக எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து உசுப்பேறிக் கொண்டிருந்த ஜானிக்கு தானும் இந்த விளையாட்டில் சேர்ந்து கொள்ளலாம் என்ற நப்பாசை ஏற்பட்டது. நான் ஹெல்ப் பண்ணட்டுமா ஆண்டி? சுனிதா தலை தூக்கி அவனை ஏறிட்டாள். அவளது முகத்தில் ஒரு அலாதியான மலர்ச்சி ஏற்பட்டது. ஹெல்ப் பண்ணுவியா? அவளது குரலில் காமம் குழைந்து கொண்டிருந்தது. ஜானியின் உள்ளங்கையில் சில்லித்திருந்த அந்த நேந்திரங்காயின் நுனியால் அவளது அத்திப்பழத்தில் அவளது மொட்டின் மீது வைத்து தொட்டான். பிறகு அதாலேயே அவளது மொட்டை சுற்றி சுற்றி வட்ட வட்டமாக வருடினான். பிறகு அவளது பிளவின் மீது வைத்து மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக. சீண்டாதே, நான் கொதிச்சு போய் கிடக்கிறேன் அவள் சீறினாள். அவளை உதாசீனப்படுத்த ஜானியால் முடியவில்லை. மீண்டும் தன் கையில் இருந்த நீண்டமான காயின் முனையால் அவளது மொட்டை அழுத்தினான். இது நல்லா இருக்கு ஜானி என்று முனகினாள் அவள். அவளது தலை பின்னால் சாய்ந்து கொள்ள, அவளது கண்கள் இறுக்கமாக மூடிக்கொள்ள அவள் மீண்டும் தனது உலகத்தில் ஆழ்ந்தாள்.